வணக்கங்க. அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன வீடியோன்னா கதை தாங்க வீடியோ. இந்த கதை வந்து கேட்க நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கதையை கேட்டுட்டு நீங்கள் அத்தோட விட்டுறாமல் உங்களோட குழந்தைங்களுக்கு நைட்டில் ஃபோனை கொடுத்து பழக்கம் பண்ணாமல் இந்த கதையை கொடுத்து சொல்லி தூங்குவீங்க. சரியாங்க, கதையை கேட்போமா? ஒரு ஊரில், அதாவது ஒரு கதை தானேங்க இது, அதனால் அப்படி தான் சொல்லணும். ஒரு ஊரில் ஒரு வாத்தும் கோழியும் நண்பர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் எங்கே போனாலும் ஒன்றாவே மேய்வாங்களாம், ஒன்றாவே வந்து அடைவாங்களாம். அதாவது இருக்கிற இடத்துல வந்து இருப்பாங்களாம். அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கையில் கொஞ்ச நாள் கழித்து இந்த கோழியும் வாத்தும் முட்டை விட ஆரம்பிச்சிருக்கு. முட்டை விட ஆரம்பித்தோடனே முட்டை விட்டு உக்காடுறத அடை உக்காடுறதுக்காண்டி பார்த்துக்கிட்டு இருக்கையில் அதுக்கு முத நாள் என்னென்ன பண்ணுச்சான், ஒரு பாம்பு போய் கோழியோட முட்டையிலெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டான். உடனே இந்த கோழிக்கு அப்படியே ஆத்திர ஆத்திரமாக, பக்கத்தில் தான் வாத்து முட்டை இருக்குது, ஆத்திர ஆத்திரமாக வந்திருக்கு. இருந்தாலும் ஓடி போய் வாத்துக்கிட்டே வாத்து மேய போயில அதில் போய் இது உட்காந்துக்கிட்டான் அந்த முட்டையில். என்ன ஏன் முட்டையில் உட்காந்துருக்க, நீ கிளம்பு, ஏன் முட்டை இது, நீ என்ன நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லியிருக்கு வாத்தை. அதெல்லாம் இல்லவே இல்லை, என் முட்டை பெருசாக இருக்குது பாரு, உன் முட்டை கொஞ்சம் சின்னமாக இருக்கும், நீ உன் முட்டை போனதில் எனக்கு வருத்தம் தான், நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு. அதெல்லாம் முடியவே முடியாது, ஏன் முட்டை தான் இது, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிருக்கு இந்த கோழி. சரின்னு இந்த வாத்து என்ன பண்ணியிருக்கு, சரின்னு பொறுமையாக போயிருச்சு இந்த வாத்து. சரி வச்சுக்க நீனே அப்படின்ட்டு போயிட்டு கொஞ்ச நாள் கழித்து குஞ்சு பொரிச்சிருக்கு. குஞ்சு பொரிச்சதெல்லாம் என்னென்னா வாத்து குஞ்சாக வந்துட்டு. அப்பயும் இந்த கோழிக்கு நம்பிக்கை வரல பாருங்க. அந்த வாத்து வந்து கேட்கையில் அதெல்லாம் இல்லை, பெருசானவனே என்ன மாதிரி ஆயிரும், சின்னமாக இருக்கிறதுனால அப்படி இருக்குது அப்படின்னு சமாளிச்சிருக்கு. சரின்ட்டு இந்த வாத்தும் பொறுமையாகவே பேசாமல் என்றைக்கா இருந்தாலும் கடவுள் நம்மள்ட்ட நம்ம பிள்ளைங்களை சேர்ப்பாங்கன்னு நினச்சிட்டு மே மேய்ஞ்சிட்டு இருந்திருக்கு. இருந்தாலும் அது பின்னாடியே மேய போயிட்டுருக்கு எப்போ பார்த்தாலும். ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கு, இந்த கோழி ஆற்று ஓரத்தில் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ போய் ஆற்று தண்ணியில் போய் இந்த கோழி குஞ்செல்லாம் ஆற்று வாத்து குஞ்செல்லாம் விழுந்துட்டான். விழுந்தோடனே தண்ணியில் போய் எல்லாம் விழுந்தோடனே இது கழுவழுவையாக வந்துருச்சு. உடனே வந்து கா இதுதான் நீஞ்சி தெரியாதே அப்படியே தத்தளிச்சிருக்கு. இந்த குஞ்செல்லாம் பாமாக இருந்திருக்கு. இதை பார்த்துட்டு உடனே ஒட்டியாந்துருக்கு வாத்துக்கிட்ட, என்னைய மன்னிச்சிரு, அது உன் பிள்ளைங்க தான், எனக்கு வந்து தண்ணியில் போய் நீந்த தெரியாது, நீ போய் குழந்தைங்கள காப்பாற்று, நான் ஒன்றுக்கிட்டே உன் பிள்ளைங்கள விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே இந்த வாத்து என்ன பண்ணியிருக்கு, பக்கத்தில் தான் மேய்ஞ்சதா, அதனால் ஒடியாந்து அதுக்கு தான் நீஞ்ச தெரியுமே, இருந்தாலும் தன்னோட பிள்ளை இல்லையா, அதனால் உடனே பாஞ்சு எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கரையில் விட்டுருக்கு. இந்த கோழி உடனே ரெக்கையில் வந்து உட்கார வச்சு உட்கார வச்சு சூடு பட விட்டு அங்கிட்டு போக வச்சிருக்கு குஞ்சை. உடனே இந்த வாத்து நினச்சிருக்கு, நம்ம குஞ்சுன்னு தெரிஞ்சாலும் அது அதை குழு அதை வந்து துவட்டுறது மாதிரி அது ரெக்கையில் வச்சு வச்சு தானே விடுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்திருக்கு. வந்தோடனே கோழிக்கிட்ட வந்து, நீ வந்து கவலைப்படாத, நீ நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த குஞ்சை வளர்ப்போம், என் உன் குஞ்சு தான் நீ வச்சுக்கன்னு சொல்லியிருக்கு கோழி. உடனே வாத்து வந்து பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த குஞ்சுங்களை வளர்ப்போம், நீனும் நானும் அம்மாவாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே சந்தோஷமாக கோழி ஒத்துக்கிடுச்சான். ரெண்டும் சந்தோஷமாக மேய்ஞ்சு காந்து பண்ணாங்களாம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பொறுமையாக இருந்தால் எதுவுமே நம்மளுக்கு இழந்ததும் கிடைக்கும், சந்தோஷமாகவும் இருக்கலாம். சரியாங்க? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.